நற்பவி யோகி ராம் சூரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பணவரவு அதிகமாக குரு அருள் கிடைக்கிறதுக்கு, குருவோட அருள் பரிபூர்ணமா நமக்கு கிடைக்கிறதுக்கு வியாழக்கிழமையில மாலை நேரத்துல ஐந்து டு ஆறு அந்த டைம்ல ம அதாவது ஒரு மஞ்சள் மஞ்சத்தூள் கலந்த தண்ணி வந்து வாழை மரத்துக்கு ஊத்திட்டு ஒன்பது ஒன்பது ஒன்று அப்படிங்கிற எண்களை உங்க கைகளில் இடது கையில எழுதிக்கணும். மஞ்சள் நிற மார்க்கர் பென்ல, அது போலவே மஞ்சள் மஞ்சள் நிற பேனால பதினான்கு முறை எழுதும் பொழுது ஒன்பது ஒன்பது ஒன்று அப்படிங்கிற இந்த மேஜிக்கல் நம்பரை எழுதுங்க. வியாழக்கிழமை மாலை நேரத்துல நாலு டு அஞ்சு சாரி அஞ்சு டு ஆறு டைம்ல வாழை மரத்துக்கு மஞ்சள் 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 பொடி கலந்த மஞ்சள் நிற வாழை மரத்துக்கு ஊத்திட்டு வாங்க. குருவருள் பரிபூர்ணமா உங்களுக்கு கிடைக்கும். வ நிலவாசப்படிக்கும் மஞ்சள் பூசி அந்த நேரத்துல வாசல்லையும் விளக்கேத்துங்க. ரொம்ப சிறப்பா இருக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. கூடுதலா உங்களோட உங்க வீட்டுல உள்ள நகைகள் பணங் அதாவது நகைகளை வந்து தங்கத்தை வந்து மஞ்சள் நிற துணியில சுத்தி வைங்க. பாக்ஸோட இருந்தா கூட ஒரு மஞ்சள் நிற துணியில சுத்தி வைங்க. டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் மஞ்சள் நிற பை வச்சு அதுக்குள்ள போட்டு வைங்க. இதுவும் வந்து குருவோட அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நல்ல வாய்ப்புகளா இருக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.